வணக்கங்க. இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் பூக்கள் அறுவடை தான். ஃபஸ்ட்டு பவளமல்லியிலேருந்து பறிச்சுக்கலாங்க. இது ஓரளவுக்கு மேலேயே பாருங்கள் இருக்குது செடியில். கொஞ்சம் பூக்கள் செடியிலே இருக்கிறதுனால எடுத்துட்டேன். பவளமல்லி கீழே பாருங்கள் எவ்வளோ பூ பூத்து போயிட்டாங்க. இங்கே பாருங்கள், இங்கேயும் கொஞ்சம் செடி மேலேயே விழுந்துருக்காங்க. பவளமல்லி இன்னைக்கு நிறைய பூத்துட்ருக்காங்க. கீழேயும் இன்னும் இவ்வளோ பூ மேலே இருக்கு பாருங்கள். அங்கேயும் கீழே கிடக்கு. அடுத்தது பேபி செம்பருத்தி. அந்த பக்கம் ரெண்டு இருக்குது, உள்ளே ஒன்று இருக்குங்க. கீழே இருந்த பூ பாருங்கள் எவ்வளோ பூ. பவளமல்லி ரோஸ் கலர் அடுக்கு செம்பருத்தியில் இன்றைக்கி ஒரு மூணு பூ இருக்குங்க. இங்கே ஒன்று இருக்குது. மஞ்சள் கலர் செம்பருத்தி. இங்கே ஒரு மஞ்சள் கலர் இருக்குது. இந்த பன்னீர் ரோஸ் மறுபடியும் மேலோட கட் பண்ணி விட்ருக்கேன். சாதா ரோஸ். இந்த ஆரஞ்சு கலர் அடுக்கு செம்பருத்தி. இதுலேயும் இன்றைக்கி ஒரு மூணு பூ இருக்குங்க. முல்லைப்பூ. இதில் ஓரளவுக்கு பூக்கள் முடிஞ்சிச்சிங்க. ஒன்று ரெண்டு வந்துட்டுருக்கு. எவ்வளோ அழகாக பூத்துட்ருக்காங்க பாருங்கள்.
அடுத்தது ஜாதி முல்லை, இதுவும் அறுவடை பண்ணிக்கலாம். மாடி தோட்டத்துக்கு இன்னும் தண்ணி ஊற்றலை, இதுக்கு மேலே தான் ஊற்றணும். இதுலேயும் நிறைய இப்போ புது தளிர் பாருங்கள், புதுசு புதுசாக நிறைய தளிர் எடுத்துகிட்ருக்காங்க. மொட்டுக்கள் வச்சுருக்காங்க. செடி வந்து பூத்து முடிஞ்சதுமே அந்த பூத்து முடிஞ்ச இதே கட் பண்ணி விட்ருங்க. மறுபடியும் புது தளிர் எடுத்து வருவாங்க. நான் அந்த மாதிரி தான் கீழே ஃபுல்லு கட் பண்ணதுக்கப்புறம் மறுபடியும் புது தளிர் நிறைய எடுத்திருக்காங்க. மொட்டுக்கள் இருந்தது விட்டுட்டேன், இல்லாதது கட் பண்ணி விட்ருக்கு. எவ்வளோ பூக்கள் இருக்குது பாருங்கள். காய்கறி கம்போஸ்டிங் வந்து ரெடி ஆயிடுச்சு. இன்னொரு வாரத்தில் எடுத்து கொடுக்கணும். அப்புறம் மறுபடியும் சேர்த்து வச்சுருக்கிற காய்கறி கம்போஸ்டிங் காயெல்லாம் அது கூட போன வீடியோவில் காட்டின மண் கலவை வீடியோவில் அந்த டப்பில் இருக்கிற கம்போஸ்டிங் ரெடி ஆனதுக்கப்புறம் எடுத்ததுக்கப்புறம் தான் இதில் இருக்கிறது போடணும். எனக்கு வேறு டப்பு இல்லை காய்கறி கம்போஸ்டிங் போடுறதுக்கு. எல்லா செடிங்களுக்கும் நான் மெயினாக காய்கறி கம்போஸ்டிங் தானே ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கேன், உங்களுக்கே தெரியும். கழனி தண்ணியாக அவ்வளோதான், அறுவடை முடிஞ்சிச்சு. அந்த செடிங்களெல்லாம் பூக்கள் இல்லைங்க அவ்வளோக்கா. கத்திரி செடி பூ எடுத்துகிட்ருக்கு. ஒயிட் ரோஸில் ஒன்று ரெண்டு இருக்குது. செவ்வந்தி புதினா பாருங்கள், செம்மையாக இருக்காங்க. புதினா எவ்வளோ செழிப்பாக வந்துட்டுருக்காங்க. ஆனால் மஞ்சள் கலராக இருக்குது. பரவாயில்ல, நமக்கு இலை தானே முக்கியம், மஞ்சளாக இருந்தானே வெள்ளையாக இருந்தானே. செவ்வந்தி, இந்த செவ்வந்தியில் பாருங்கள், பழைய செடி தான் இது. இதில் எத்தனை மொட்டுக்கள் எடுத்திருக்காங்க, நிறைய மொட்டுக்கள் இருக்குது. நான் கூட வராத என்னமோன்னு நினச்சிங்க, பரவாயில்ல வந்துருச்சு. டேபிள் ரோஸ் கொய்யாக்கா நேற்று தான் ரெண்டு பறித்து சாப்பிட்டோம். இந்த செவ்வந்தியும் செம்மையாக இருக்காங்க, கூட மாதிரி ஆயிட்டாங்க. இதை பிரித்து வைக்கணுங்க. நெட்டும் ஒரு நாலு டப்புல இருக்குது ஒரே இதில், அதனால் அதை பிரித்து கொஞ்சம் தூர தூரமாக வைக்கணும். துளசி ஏற்கனவே ஒரு கொய்யாக்காய் இருக்குது. சப்போட்டாவும் பாருங்கள், நல்லா தளிர் எடுத்துகிட்ருக்காங்க, நிறைய தளிர் எடுத்திருக்காங்க. இந்த ஊர்லேருந்து கொண்டு வந்த செவ்வந்தியும் பாருங்கள், நல்லா இருக்குது. காய்கறி கம்போஸ்டிங் பாருங்கள், கருப்பு கலரில் ரெடி ஆயிடுச்சு. ஃப்ரீயாக இருக்கிற டைமில் எடுத்து கொடுக்கணும். இப்போ கொஞ்சம் வேலையாக இருக்குது, இன்னும் ஒரு வாரம் ஆகுங்க.
இங்கே இருக்கிற செடிங்க எல்லாமே நல்லா இருக்குது. காலையிலேயே நாலு அடுக்கு மல்லி இருந்துச்சு, எங்கள் பையன் பறிச்சிட்டான். அவரை அவரை செடியும் பாருங்கள் பூ எடுத்துகிட்ருக்கு. இங்கே ஒரு பீக்கங்காய் பாருங்கள் ஒளிஞ்சிட்ருக்காங்க. பிஞ்சி நிறைய பிடிச்சிட்ருக்கு. இருவாச்சி மல்லி ஒன்று ரெண்டு டெய்லி பூ வந்துட்டு தாங்க இருக்குது. இன்றைக்கி பாருங்கள் நாலு பூ இருக்குது. பன்னீர் ரோஸ், ட்ராகன் செடி பாருங்கள் எவ்வளோ செழிப்பாக வந்துட்டுருக்காங்க. நிறைய கிளைகள் எடுத்துகிட்ருக்கு. பாரிஜாதம் பூக்கள் இல்லை. ரெட் ரோஸ், ரெட்டு செம்பருத்தியில் ஒரு மூணு பூ இருக்குங்க. இன்னும் நாலு இருக்குது, மேலே இருக்கு ரெண்டு. அவ்வளோதாங்க. இன்றைக்கும் ஓரளவுக்கு எல்லா கலர் பூவும் கிடச்சிருக்காங்க. பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனல் பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. பாய். Happy gardening.